இனி நான் பாகாலை முத்தமிட மாட்டேன். இனி பாவத்தை முத்தமிட மாட்டேன். ஆ, பாவத்தில் பிடிக்கப்பட்டு மரிக்க வேண்டியவளுக்கு கர்த்தர் ஜீவனை கொடுக்கிறார், கிருபையை கொடுக்கிறார். கர்த்தருடைய கிருபைக்கு நியமம் உண்டு. கிருபைக்கு நியமம் உண்டு. அந்த நியமம் என்ன தெரியுமா? இனி பாவம் செய்யாத.
ஆமென்.
தான் தெரிந்து கொண்டு சோதோமுக்கு போனான் லோத்து. ஆனாலும் கிருபையா வெளியே எடுத்தார். கிருபை நியமம் என்ன தெரியுமா? இனி திரும்பி பார்க்காத.
ஆமென்.
கிருபைக்கு நியமம் உண்டு. அந்த நியமம் தான் என்ன தெரியுமா? இனி நான் அல்ல இயேசுவே,
ஆமென்.
இனி நான் அல்ல. எத்தனை பேர் இந்த பகல் வேளையில சொல்வீங்க, இனி நான் பாகாலை முத்தமிட மாட்டேன்?
ஆமென் அப்பா.
அந்த உறுதியான தீர்மானம் எடுத்தவர்கள் மாத்திரம் உங்க வலது கரத்தை உயர்த்துங்க பார்க்கலாம். உண்மையா, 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 இனி நான் பாகாலை முத்தமிட மாட்டேன். என் கூட இருக்கிற அத்தனை பேரும் கூப்பிடட்டும், நான் போக மாட்டேன். அதனால என்ன அன்ஃப்ரெண்ட் பண்ணட்டும், நோ ப்ராப்ளம். என்ன பிளாக் பண்ணட்டும், நோ ப்ராப்ளம். இங்க பிளாக் பண்ணி என்ன பிளாக் பண்ணாட்டி என்ன, பரலோகம் உன்னை பிளாக் பண்ணாது.
ஆமென். Glory. Shaba Shaba Rikaba Kama Handara Kalagada Rabalabo.
நீ யார் என்பதை அறிந்து கொள்வார்கள். Jesus, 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 Jesus.
Glory, glory. Rikaba Lagada Rabalabo Shabalagada Balabo Darabalagada.
இனி பாகாலுக்கு என் முழங்கால் முடங்காது.
Handoro.
இனி பாகால நான் முத்தமிட மாட்டேன். தம்பி தங்கச்சி தீர்மானத்தோடு எழும்புவியா இருக்கிற இடத்துல இருந்து, இனி நான் பாகால முத்தமிட மாட்டேன். இனி பாவம் இல்ல. இனி என் மொபைல் அது இருக்காது. ஆமென். ராபா ஹண்டா ராபா லரா. ஆமென். என் போன்ல அது இருக்காது. அப்படி சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்துக்க பார்க்கலாம்.
ஆமென்.
யாரையும் பார்க்காதீங்க. உங்க நீங்க கை தூக்குறதை பார்த்து பக்கத்துல இருக்கிறவங்க சிரிக்கிறாங்கன்னா அதனால உங்களுக்கு ஆசீர்வாதம் தான் வரும்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, என்னோட போன்ல கேட்கல, என்னுடைய போன்ல இனி பாவம் இருக்காது.
என்னுடைய போன்ல இனி பாவம் இருக்காது.
பாவத்துக்கு இடம் கொடுத்தா தானங்க இருக்காது.
ஆமென்.
ஆமா, என்னுடைய கம்ப்யூட்டர்ல, என்னுடைய லேப்டாப்ல இல்ல, பாகாலுக்கு இடம் இல்ல.
என்னுடைய கம்ப்யூட்டர், என்னுடைய லேப்டாப்ல இனி பாகாலுக்கு இடம் இல்ல.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர்கிட்ட பேசுங்க ஒரு ரெண்டு நிமிஷம்.
ஆமென்.
சொல்லுங்க அவர்கிட்ட இந்த வார்த்தையை. நான் சொல்லி நீங்க சொல்லக்கூடாது, நீங்க இப்ப பேசுங்க. அந்த ஏழாயிரம் பேர்ல நான் ஒரு ஆளா இருக்க விரும்புறேன். ஏழு லட்சம் பாகாலுக்கு முத்தமிடுற கூட்டத்துல நான் இருக்கல. இந்த மீதியான கூட்டம், பத்தில் ஒரு பங்கு மீதியா இருக்கும்னு சொல்லி இருக்குது, அந்த மீதியான கூட்டம். மூன்றில் ஒரு பங்கு மீதியா இருக்கும்னு சொல்லி இருக்குது, அந்த மீதியான கூட்டம். பேசுங்க ஆண்டவர்ட்ட, சொல்லுங்க ஆண்டவர்ட்ட. பாவம் மொபைல படுத்து இருக்குதா? இமீடியட்டா டெலீட் பண்ணுங்க. ஹலோ, ஃபேஸ்புக் பார்க்கிறது நான் பாவம்னு சொல்லல, ஆனா ஃபேஸ்புக் பார்க்கிறதுனால பாகால் வருதா? ஸ்டாப் பண்ணிரு. ஸ்டாப். பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். இடம் கொடுக்கலைன்னா அவருடைய அவர்களுடைய ஒரு முடிய கூட அவரால் தொட முடியாது. யோபுவின் வீட்டில் இருக்கிற புல்ல கூட பிசாசால தொட முடியல. ஏன்னா வேலி அப்படிப்பட்ட வேலி.
ஆமென்.
இது மனுஷன் போட்ட வேலி இல்ல, இது பரலோகம் போட்ட வேலி.
Glory. Glory.
ஹா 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 Glory. நீ இடம் கொடாத. தீர்மானம் உன்னுடையது, தீர்மானம் உன்னுடையது. கர்த்தர் சொல்ற, நான் வைத்திருக்கிறேன்னு சொல்றார். அந்த ஏழாயிரம் பேரை நான் வச்சிருக்கிறேன். எங்காட்டவரை வச்சிருக்கிறீங்க? என் நினைவுல வச்சிருக்கிறேன், என் நினைவுல வச்சிருக்கிறேன். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமா, இங்க நான் ஒண்ணு நினைக்கேன்னு சொல்லிட்டு அங்க போய் மறக்கிறவர் அல்ல. கர்த்தருடைய பர்வதத்துல கொண்டு வந்து எலியாவை நினைத்து நிறுத்தி நினைவு கூறுகிறார். யாரு தெரியுமா? ரதத்துல போன ஆகாப் இல்ல, இந்த ஏழாயிரம் பேர் யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவருக்கு தேவை பிரபலமானவங்க அல்ல, பிரியமானவங்க, பிரியமானவங்க.
ஆமென்.
ஆமா, இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு இனி பாகாலை நான் முத்தமிட மாட்டேன்.